Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து ஒரு 3 நாள் விலாக சேர்த்தாப்பில் பார்க்க போகிறோங்க. இந்த 3 நாளும் ரொம்ப ஒரு பிஸியான டேயாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரைடே மார்னிங்காக பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஆடி வெள்ளி அப்படின்றப்ப ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சேல்ஸ் ரெப் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அவங்க வந்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. நானும் அவங்களோட சேர்ந்து கிளம்பிட்டேன். மதுரையில் பாருங்கள், தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் நல்ல கூட்டமாகவே இருந்துச்சு. இப்போ தான் நாங்கள் கிளம்புன நேரம் வந்து ஸ்கூல் தொடங்குற டைம், அதனால் அவ்வளோ கூட்டம் இல்லை. ஆனால் இன்னும் போக போக வெளியே வரைக்கும் கூட்டம் இருக்கும். அதை தான் பேசிக்கிட்டே போனோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா விருதுநகர் போகிறோங்க. விருதுநகர் மாரியம்மன் கோயில். அதாவது எனக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப அர்ஜென்டான வேலைகள் எதுவுமே இல்லையா, சரி எங்கேயாவது போய் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இவங்களும் வேலைக்கு போகிறனால கோயிலுக்கு போவோம், விருதுநகர் மாரியம்மன் கோயிலுக்கு போவோம்னு நினச்சிருந்தேன். இவங்க வந்து தைக்கிறது எவ்வளோ கிடக்குது, நீ வந்து ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அர்ஜென்டான ஒர்க்குகள் இல்லைங்க. ஆடி மாதம் அப்படின்றப்ப அண்ணன் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ப்ளவுஸுக்காக தான் தைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதனால தான் ஃப்ரைடேன்னு ஊருக்கு கிளம்பிட்டேன்.
இங்கேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் போகிறதா பிடிக்கல.
நான் பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரம் தான் கோயிலுக்கு. எப்பயுமே வந்து இப்படி நான் நடந்து தனியாக போனது கிடையாது. நானும் கல்யாணம் முடித்து ஒரு 15-16 வருஷம் ஆக போகுது. இப்படி நான் தனியாக எந்த ஒரு இடத்துக்குமே நான் போனதில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒன்று என் பிள்ளைக இருப்பாங்க, இல்லை என்னோடய பேரண்ட்ஸ், இல்லைன்னா என்னோடய ஹஸ்பண்டோட பேருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு கோயிலுக்கு தனியாக, அதாவது தனியான்ற ரொம்ப கிடையாது, அவங்களும் பின்னாடியே வந்துடுவாங்க. அவங்க ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்களுக்கு வேலை இருக்குது. அந்த சமயத்தில் நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி போகிறது. இப்படி நிறைய பேர் இருக்கீங்களா என்னன்னு தெரில. நான் அப்படி தான் எங்கேயுமே அப்படி தனியாக போனதில்லை. போயிருந்தேன். போய் பார்த்தா கூட்டமே இல்லையே, பரவாயில்லையே, கோயிலுக்கு முன்னாடி இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு, தெப்பக்குளத்தில் கூட அவ்வளோ கூட்டமாக இருக்குமே அப்படின்லாம் நினச்சேன். இப்படி முன்னாடி மட்டும்தாங்க கூட்டம் இல்லை, உள்ளே வந்து போனால் சரியான கூட்டம். அப்படி ஒரு கூட்டம். உள்ளேயே வந்து ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு சாமி போகிற மாதிரி தான் இருக்காங்க. பார்த்துட்டு போகிற அளவுக்கு தான் க்யூ விட்டுருக்காங்க. ஆனால் மடிச்சு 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 அப்படியே ஆள் ஒரு 500 பேர்கிட்ட உள்ளே நிற்பாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். ஆடி பூரம் வந்து முத நாள் புதன்கிழமை தான் முடிஞ்சனால சுற்றி வளையல்ல அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கோயிலில் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நான் சுற்றி சுற்றி வரிசையில் நின்றுக்கிட்டே அந்த அலங்காரத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க.
வரிசை தான் எப்பா ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஆள்கள் இருந்தாங்க, பார்க்க தான் இதாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்தோடனே கூழ் கொடுத்தாங்க. வெங்காயம் கொடு வெங்காயம் கொடுன்னோடனே சரி வெங்காயம் எதுவும் கூட்டு கொடுக்க போகிறாங்களான்னு வெங்காயம் உரிச்சு வெங்காயம் கொடுத்தாங்க. சரி அப்படின்ட்டு வாங்கி அதே உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து முடிஞ்சிருச்சுப்பா வேலை, வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க வர்றாங்களே இப்படி திரும்ப வரிசையில் நின்று வரமாட்டாங்க அப்படின்ட்டு நான் வெளியே இந்த பக்கமாக வந்தால் அவங்க திரும்பவும் கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. கோயிலுக்குள்ளே எப்போ போன, நீ எப்போ வந்த அப்படின்னு மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். போனோடனே அங்கே சுட சுட வடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சா வா வேலந்தம்மன் கோயிலுக்கும் போயிடுவோம் அப்படின்னு நினச்சி ஓடினோம். இங்கே முருகன் கோயில் நல்லா பூட்டிட்டாங்க. அங்கேயும் பூட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னால் இல்லை இல்லை பூட்ட மாட்டாங்க, வா வரையில பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னாங்க. உள்ளே வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருந்திருக்கும் போலுக்கு. அவங்க வரையில ஓடணும். ஓட உள்ளே வந்து பூஜை முடிஞ்சு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆயிட்டோம். உள்ளே போய் அங்கேயும் வேலந்தம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டோம். ஒரு ரொம்ப டைம் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு அங்கிட்டு போனோம்னா பூட்டி தான் இருந்திருக்கு. இன்றைக்கி தான் நல்லா உள்ளே போய் கும்பிட்டோம். ஏதோ பூஜை அலங்காரம் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. என்ன ஏதுன்னு நான் கேட்கவும் இல்லை, யாரும் கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. எல்லாம் ஆளளவுக்கு பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் உள்ளே நுழைஞ்சப்ப நல்லா கூட்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் ஆன பிறகு கூட்டம் குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் நேரம் நின்று நல்லா ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டுட்டு உக்காந்துட்டு எந்திரிச்சு வெளியே வந்தாச்சு. வந்தோடனே வடை கேட்டிருந்தேன். வடையும் சால்னா அப்படி மாதிரி குருமா கொடுத்துருந்தாங்க. அதாவது சிக்கன்லாம் போட மாட்டாங்க, வெஜ்ஜு குருமா தான். அது ஒரு மாதிரி புதினா அதெல்லாம் போட்டு வாசமாக இருந்துச்சு. சுட சுட பஜ்ஜியை வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க.
இது இப்போ 30 ரூபா இது. ஆனால் 5 ரூபாலேருந்து நாங்கள் குடிச்சிட்டு இருக்கேன்.
இந்த சூப் வந்து அதாவது ஜூஸ் வந்து 30 ரூபாங்க. ஆனால் டம்ளர் ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து காஸ்ட்லியாக தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் 5 வயசுலேருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் விருதுநகர் கல்யாணம் பண்ணி வந்த பிறகு 20 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்கோம். பிள்ளைக சீர்னி வந்து கேட்டான். சின்னவன் வந்து சீர்னி வேணும் அப்பா, விருதுநகர் நான் வர்றேன்னு தெரியவே தெரியாது என் பிள்ளைகளுக்கு. அவங்கக்கிட்ட நான் சொல்லவில்லை, சடனாக கிளம்புனது. அதனால தான் காலையில் டிஃபன் கட்டினது எதுவுமே வீடியோ எடுக்கலை. நான் திடீர்னு யோசித்து இவங்ககிட்ட மட்டும் சொன்னேன். நான் அப்பயுமே கிளம்பி வந்தது பிள்ளைகளுக்கு தெரியாது. என் பிள்ளைகளுக்காக சீர்னி, அவன் சின்னவன் வந்து சீர்னி கேட்பான் விருதுநகர் போயிட்டு வந்தாலே, அதுக்காக அவனுக்கு வாங்கினாங்க.
ஒரு 9:15 போல் ஏறி இருப்போங்க. 9:15ல் 9:45 போல் ஏறி இருப்போம். திரும்பவும் வந்து 2:30க்கு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு வெயிலில் வந்ததுக்கு அதுக்கும் ஜூஸ் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு தியாகராஜா ஸ்கூல்கிட்ட ஜிகர்தண்டா இல்லைன்னா அவங்க சோடா வாங்கி குடிக்க போகிறேன் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ஒரு ஜிகர்தண்டா வாங்கி கொடுங்க அப்படின்னு. இந்த ஜிகர்தண்டா நம்ம நார்மலாக மதுரையில் இருக்க மாதிரி இருக்காது, சுமாராக இருக்கும். 15 ரூபா அப்படின்னாங்க. அதை வாங்கி ஜில்லுன்னு குடிச்சாச்சு. ஈவினிங் வந்து தூங்கிட்டு எந்திரிச்சு பார்க்குறேன், நல்லா மேகம் கருங்கும்னு இருந்துச்சுங்க. துவைச்சு போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு மாடிக்கு வந்தேன். காலையில் இந்த வேலையும் பார்த்துட்டு தாங்க போனோம். துவைச்சி காய போட்டுட்டு தான் போனோம். எவ்வளோ காற்று மதுரையில் சுற்றி வெக்க தாங்க இருக்குது. அங்கிட்ட அங்கிட்ட மழை பெய்யுதுன்னாங்க. மதுரையில் எங்கள் ஏரியாவுக்குள்ளே மழையே இல்லை. அன்னைக்கு ஃப்ரைடே தான் நல்லா மழை. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே மழை அடித்து ஊற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி மழையாக இருந்துச்சு. அன்னைக்கு செட் சாரியும் வந்துச்சுங்க. முளைப்பாரி, ஒரு ஏரியாவில் முளைப்பாரி அப்படின்ட்டு 5 சேலை வந்து செட் சேலை வந்துச்சு. அதுவும் அம்பிட்டு டிசைனு அப்படின்றப்ப மறுநாளே வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. வேலை அடுத்து கண்டினியூவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு சாயங்காலம் ஈவினிங் மேலே வெட்டி தைக்க உட்காந்தா அடுத்தடுத்து வேலை பிஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
காலையில் ஊருக்கு போயிட்டு வந்து
கொஞ்ச நேரம் தூங்குனனால வேலை செய்கிறது ரொம்ப மலைப்பாக தோணலை. எல்லாமே டிசைன் ப்ளவுஸு அப்படின்றப்ப கொஞ்ச நேரம் மலைப்பாக இருந்துச்சு. கைக்கும் டிசைனு கழுத்துக்கும் டிசைனு அப்படின்றப்ப கொஞ்ச நேரம் மலைப்பாக தோணுச்சு. அப்புறம் பிளான் போட்டு இது இது மொதல் முடிப்போம், இந்தந்த டிசைனை மொதல் முடிப்போம் அப்படின்னு பிளான் போட்டு எடுத்து வெட்டி தைச்சேன். ஒரே கலரு அப்படின்றப்ப கொஞ்சம் தைக்கிறதுக்கும் கடகடன்னு வேலை ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நூல் மாற்ற வேண்டியதில்லை, கடகடன்னு வேலை பார்த்தேன். இது வந்து சாட்டர்டே மார்னிங்க பிள்ளைக வந்து டிசைன் ப்ளவுஸு அப்படின்றப்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு மலைச்சேன். ஆனால் என் பிள்ளைக பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு அப்படின்னு சொன்னனால மொதல் நாள் கொஞ்சம் நைட்டு வரைக்கும் கொஞ்சம் உட்காந்து தச்சுட்டு மறுநாள் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
என்ன ஜெசிமா தெப்பமா கிடக்குது. நேத்தெல்லாம் மழை பெஞ்சிருந்தா அப்ப என்ன பண்றது?
பிள்ளைகளோட ஸ்கூலில் மொதல் நாள் மழை பெஞ்சனால பாருங்கள் கிரவுண்டில் எவ்வளோ தண்ணி கிடக்குது அப்படின்னு.
இதான் பாவம் பிள்ளைய வாங்கிட்டு வந்துருக்க முடியாது. பேரண்ட்ஸ் மீட்டிங்
பேரண்ட்ஸ் மீட்டிங்னா அதாவது இப்போ வந்து மிட்டம் டெஸ்ட் எழுதின ரிப்போர்ட் எல்லாமே கொடுப்பாங்க.
எல்லா கிளாஸுமா அன்னைக்கு
2 பேருக்குமே ஒரே நாளில் பேரண்ட்ஸ் மீட்டிங். என்னென்னா டைம் மட்டும்தான் மாற்றி ஒருத்தவனுக்கு ஒரு பில்டிங்லையும் இன்னொருத்தவனுக்கு இன்னொரு பில்டிங்லாம் அப்படின்றப்ப போய் பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் அட்டன் பண்ணிட்டு வந்தோம்.
போகுது. ரேங்க்
படித்து எவ்வளோ மார்க் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் படிப்பாங்க, ஆவரேஜான மார்க் தான் எடுப்பாங்க.
இன்னைக்கு தான் பகல்ல இருக்கு.
பெரியவனோட ஸ்கூலுக்கு போனோம். டைம் இருக்குது அப்படின்றப்ப பேரண்ட்ஸ் மீட்டிங் உள்ளே விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி, எதிர்த்த சந்துக்குள்ளே தான் அம்மாவோட வீடு அப்படின்றனால அம்மா வீட்டில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்போன்ட்டு அம்மா வீட்டுக்கு
ம், சாப்பிட்டீங்களா? சரி.
இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு?
போனோம். அம்மாவுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் முடியலை அப்படின்றனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்படி இருக்குத்த அப்படின்னு
ம்.
ம், மாத்திரையெல்லாம் சாப்பிட்டீங்களா?
கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி.
ஹீட்டு தான் இல்லைம்மா, கிளைமேட் மாறுதுல உங்களுக்கு வெயில்.
ஆமா, வயித்துக்குள்ள இருக்கிறதுனால அப்படி இருக்கும்.
அல்சர்.
சாப்பிட்டோடனே வலிக்குது, சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் வலிக்குது.
டயத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும் இல்லைன்னு வச்சுக்கோ.
அதைத்தான் சொன்னாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் சொன்னாங்க. கரெக்டா வயசாயிடுச்சுன்னா கரெக்டான டயத்துக்கு சாப்பிடணும்.
ஒரு 1/2 மணி நேரத்துக்கு மேலே அம்மா வீட்டில் இருந்துட்டு அடுத்து சரையனோட பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கும் போயிட்டு வந்தோங்க.
நீங்க லேட்டா சாப்பிட்டீங்கன்னா வயிறு புண்ணாயிரும்.
அவனோட ரிப்போர்ட் எல்லாமே பார்த்து வாங்கிட்டு அநியாருமே பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சோடனே பிள்ளைகளுக்கு சேர்த்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டாங்க. அவங்கள கையோடு கூட்டிகிட்டு வந்தாச்சு. வந்து திரும்பவும் தைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முத நாள் 2 ப்ளவுஸ் முடிச்சிருந்தேங்க. மறுநாள் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் முடித்தேன். மொத்தம் ஒரு 5 சேலை வச்சிருந்து வந்துச்சு. ஒரு சேலைக்கான ஒரு ஆள் வந்து இன்னொரு அதே மாதிரி கலரில் ப்ளவுஸ் இருக்குது போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களும் கொஞ்சம் காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னனால தச்சோம்னா நம்மளுக்கும் காசு கிடைச்சாதாங்க சந்தோஷமாக இருக்கும். அதனால அவங்க இல்லைன்னு சொன்னோடனே சரி அவங்க ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு மிச்சம் 4 பேருக்கும் தச்சு கொடுத்துட்டேன். இது வந்து அன்னைக்குமே ஈவினிங் வந்து நல்ல மழைங்க. 2 நாளும் மதுரையில் நல்ல மழை. இது வந்து சண்டே மார்னிங் காலையிலேயே நான் ஒரு காட்டன் சுடிதார் தச்சிருந்தேன். அதை போட்டு பார்த்தேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு. பிள்ளைங்க வந்து அது எங்கேயும் போட்டுட்டு வர்றதா இருந்தால் வேண்டாமா, ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தான் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். என்ன இப்போ நாங்கள் போகிறது வந்து ஒரு அனிவர்சரி செலப்ரேஷனுக்காக. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லலை. எங்களோட தெரிஞ்ச ரிலேட்டிவ்லாம் மீட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க. இப்போ நாங்கள் போகிறது வந்து நாகமலை புதுக்கோட்டைக்கு போய்கிட்டு இருக்கோம். முதலாம் வந்து ஆரப்பாளையம் சுற்றி நாகமலை புதுக்கோட்டை போகணுன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. இப்போ எல்லாம் அந்த பாலத்தில் ஏறினோடனே ரொம்ப ஈஸியாக கிட்ட போன மாதிரி தோணுச்சு. ஆனால் கீழே அந்த மரங்கள் அதோட நிழல்ல நடந்து போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாலத்தில் போகையில் டிராஃபிக் இல்லாமல் போகிறோம், அதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். வந்து மீட்டிங் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. போய் அட்டன் பண்ணிட்டு அங்கேயே வந்து லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அங்கேயே முடிச்சிட்டோம். எங்களோட கோயிலில் சாமி கும்பிட்றவங்க, எங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் அப்படின்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே பார்த்தோம். என்னோட சொந்தம் அத்தை எல்லாருமே இருந்திருந்தாங்க. அவங்களோடலாம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு அடுத்து வந்து லஞ்ச் அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அதுவும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துருந்தோமாங்க. நல்ல பெரிய ஸ்கூலில் அந்த மீட்டிங் அப்படின்றப்ப அதையும் சுற்றி பார்த்துட்டு சின்ன சின்ன ரீல்ஸ்லாம் எடுத்தோம். என் பிள்ளைகளை வச்சு நல்லா ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
எல்லாருமே வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறோம் அப்படின்றத காட்டி நிறைய பேர் ரிலேட்டிவ் தெரிஞ்சவங்க அப்படிலாம் வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றது.
கீரையா?
ஆனால் ஸ்கூல் வந்து நல்ல மழை அடி வரத்துக்கு கீழேயாங்க நல்லா மெயின்டெனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
மெயின்டைன் பண்றாங்க.
ஆனால் 2 நாள் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். மழை பெஞ்சாலும் வெக்க இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க.
என்ன சார் என்ன
ஞாயிற்றுக்கிழமையும் மழை பெஞ்சிச்சு. ஆனால் பகலில் மேகமூட்டமாக இருக்கே தவிர காற்று இல்லாமல் வேர்த்து புழுங்கிக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ பசுமையாக இருக்கிற இடத்துல இருந்தோம் வெக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப மழை வரப்போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
இன்னும் ஆள் வரும். போன்
வந்தால் நாங்கள் தான் சாப்பிட சீக்கிரம் வந்துட்டோம் போலுக்கு அப்படின்னு நினச்சோம். பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே பந்தி இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. நான்வெஜ்ஜு தாங்க சாப்பாடு, நல்ல சாப்பாடு, பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை அப்படின்னு தடபுடலாக இருக்கும் சாப்பாடு.
முட்டை பொரியல் வைப்பாங்க.
எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். நாங்கள் நினச்சோம் நம்ம ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்ட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தால் சரியான க்யூங்க. பரவாயில்ல, நல்ல வேளை முந்திக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் முன்னாடி நுழைஞ்சோன்னே உள்ளே வந்துட்டோம். இப்போ வெளியே கை கழுவுறதுக்கு வந்து நிற்கிறோம். வரிசை பார்த்தா அவ்வளோ பெருசாக போயிருந்துச்சு. எல்லாருமே வந்தோடனே என்ன இன்னைக்கு சீக்கிரமே சாப்பிட போயிட்டீங்க வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நல்ல வேளை இந்த வரிசையில் நிற்காம சிக்காமல் சீக்கிரம் வந்துட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
சரி, நாங்க அதுக்காக போயிட்டு வர்றையோ?
பார்க்குற எல்லாருமே கிட்டத்தட்ட ரிலேட்டிவ், சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
எவ்வளோ ஜூம் வச்சுருக்காங்க.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு பிள்ளைக வீட்டுக்கு கிளம்பி வரையிலேயே ஐஸ் வேணும் அப்படின்னாங்க. லாஸ்ட் டைம் வந்து இந்த ஃபங்க்ஷன் போயிருந்தப்பே அங்கே ஐஸ் வாங்கி சாப்பிட்டது நல்லாவே இல்லை அப்படின்ட்டு அங்கே வாங்கி தரமாட்டோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் தான் ஐஸ் வாங்கி கொடுத்தாங்க. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒன்றும் யாரும் கூட குறைய ஆயிட்ட போல அவன் கவனதானா?
என்னோடய சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே.